கொஞ்ச நாளாக வந்துட்டு இந்த ஜாதகம் பார்க்குறவா, ஜோசியம் பார்க்குறவா எல்லாருமே ஒரு ஒரு இதுலேயும் தனியாக என்ன பதிவிடுறா அப்படின்னாக்கா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஆபத்து நெருங்கி விட்டது, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவருடைய தலையெழுத்து முடிந்து விட்டது, இன்று ராத்திரி இவருக்கு யமனாக அவர், என்னெல்லாமோ போடுறாப்பா. தயவு பண்ணி எல்லாத்தையும் நம்பாதீங்கோ. ஏன்னா அவ யாருமே ஜாதகம் தெரிஞ்சவ யாரும் தெய்வம் கிடையாது. அது வேற, இது வேற. அவ அவ பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாருமே அனுபவிச்சு கொண்டிருக்கோம். அவ அவ பண்ணின பாவத்தையும் புண்ணியத்தையும் அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஓரளவுக்கு மைண்ட் செட் ரெண்டு மூணு பேர் இடையில கொஞ்ச நாள் முன்னாடி வந்துட்டு, மாமி இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கா, உங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரியுமா? எனக்கு பார்க்க தெரியாதும்மா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பகவானோட நாமாவை நன்னா வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக கஷ்டமெல்லாம் வர கஷ்டமும் ஓரளவுக்கு விலகி போகும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஜோதிடர்கள், இந்த ஜாதகக்காரர்கள் தயவு பண்ணி தேவையில்லாமல், அதாவது அந்த தம்பனையில் அப்படி ஒரு பார்த்த உடனே ஐயோ.